siragadikka aasai சீரியல்ல இன்னைக்கு எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ மீனா கடைக்கு பாட்டி பேர் வைக்கலான்னு சொல்றாங்க. மனோஜ் அப்பான்னு சொல்றாரு. புரியுதுடா, நீங்களே பேர் வைங்கன்னு அவரும் சொல்றாரு. அண்ட் விஜயா பேர் இன்னும் யோசிக்கலையா, நீங்க யோசிச்சிருப்பீங்கன்னு நினைச்சேன்னு சொல்றாங்க. அண்ட் அவங்க ஃபேஸ் மாறத பாக்குறாரு முத்து. இன்னொரு பக்கம் மனோஜும் ரோஹிணியும் பேர் சூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ரோஹிணி ஆன்டி பேர் வைக்கலான்னு கேக்குறாங்க. அப்போ முத்து வெளியே போன்ல ரெக்கார்ட் பண்றாரு. அப்போ மனோஜ் அம்மா பேரு வேணாம், அம்மா பேரு வச்ச ரெண்டு கடையுமே பாதிலே போயிடுச்சுன்னு சொல்றாரு. அதனால வேணான்னு சொல்றாரு. அப்போ முத்துவும் வராரு. உடனே மனோஜ் என்ன எங்க ரூம்க்கு வரேன்னு சொல்றாரு. அப்போ முத்து வர வேண்டிய வேலை, அப்புறம் கடைக்கு நல்ல பேரா நான் சொல்றேன், அம்மா பேரு வைங்கன்னு சொல்றாரு. மனோஜ் என்ன பேரு வைக்கணுங்கிறது எங்க இஷ்டம்னு சொல்றாரு. உடனே முத்து இல்ல நீ அம்மா பேரு தான் வைக்கணும், அதான் எனக்கு இஷ்டம்னு சொல்றாரு. நீ சொல்றத நான் ஏன் கேட்கணும்னு அவர் சொல்றாரு. முத்து அம்மா பேரை தவிர வேற எந்த பேரும் வைக்க கூடாது, அம்மா உன் மேலதான் உயிரா இருக்காங்க, அவ்வளவு பாசமா இருக்காங்கன்னு சொல்றாரு. மனோஜ் நானும் தாண்டா பாசமா இருக்கேன்னு சொல்றாரு. முத்து உன் பாசம் தான் தெரியுதேன்னு மனோஜ் அவங்க அம்மா பத்தி பேசுனத போன்ல போட்டு காட்டுறாரு. அண்ட் மனோஜ் அம்மா பேரு வேணாண்டான்னு சொல்றாரு. ஆனா முத்து உன் மேலதாண்டா மொத்த பாசத்தையும் வச்சிருக்காங்க, அதுல 5% என் மேல வச்சிருந்தா கூட நான் உங்களுக்காக உயிரே கொடுத்திருப்பேன்டான்னு கண் கலங்குறாரு. நீ என்னன்னா அம்மா பேர் வைக்க யோசிக்கிற, அம்மா பேரு தான் வைக்கணும்னு சொல்லிட்டு போறாரு. இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காங்க மீனா. அண்ட் முத்து கிட்ட வந்து உங்களை புரிஞ்சுக்கவே முடியலங்க, ஆமா அம்மா மேல இவ்ளோ பாசமா இருக்கீங்க, ஆனா அதை வெளியே காட்டவே மாட்டேங்கிறீங்க. அதே மாதிரி அத்தை ஒரு சின்ன பிரச்சனைனா கூட நம்மள வெளியே அனுப்புறதுலயே பாக்குறாங்க. என்னதான் இருந்தாலும் திட்டினாலும் கொஞ்சமாவது அவங்க பாசமா இருக்கணும். ஆனா உங்க ரெண்டு பேருக்குள்ள என்னதாங்க பிரச்சனை, ஏன் அத்தை உங்க மேல பாசமே இல்லாம இருக்காங்கன்னு கேக்குறாங்க. முத்து தயங்கி தயங்கி நிக்கிறாரு. அண்ட் சொல்ல வராரு, ஆனா சொல்லாம தயங்குறாரு. அண்ட் மீனாவும் துருவி துருவி கேக்குறாங்க. முத்து எதுவுமே இல்ல, சில விஷயங்களை சொல்லாம இருக்கிறது அவங்கவுங்க வாழ்க்கைக்கு நல்லதுன்னு எனக்கு காஃபி கொண்டு வான்னு சொல்றாரு. ஆனா திரும்பியும் மீனா கேக்குறாங்க. முத்து நீயா குடுக்குறியா இல்ல நான் வெளியே போய் குடிக்கட்டுமான்னு சொல்றாரு. மீனாவும் போறாங்க. இதுதான் இன்றைய எபிசோட வரப்போகுது.